இந்த ஏஜ் டோர்னமெண்ட்ல இந்த தம்பிகள் தான் முதல் பரிசை வாங்கியிருக்காங்க. டீம் நேம் தெரியல, ஆனா ஃபோர் ரூட்ல இருந்து வந்திருக்காங்க. இந்த வீடியோ ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் வீடியோ தான், ஃபுல்லா பாருங்க.
நம்ம சண்டே பொதுவாகவே கடையில் கூட இருக்க மாட்டோம், கிரிக்கெட் மேட்ச் தான் விளையாட போவோம். எங்கே என்னடான்னா ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட்டு, அதில் வந்து என்ன தம்பியெல்லாம் அதாவது சீஃப் கெஸ்ட், அதாவது இந்த மேட்ச் வந்து ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு எங்களை தான் கூப்பிட்டுருக்காங்க. நம்ம சேனல் வந்து கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே தான் வந்திருக்கோம்.
ஒரு மாதிரி வச்சு மேட்ச் நடக்குது.
இந்த டோர்னமெண்ட் நடக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இளந்தேடி தட்டு அந்த ஊர்ல தான் இந்த ஏஜ் டோர்னமெண்ட் நடந்துச்சு. நிறைய பசங்க வந்திருந்தாங்க. ஏதோ நிக்கிறான்ல, இவன் தான் இந்த ஏஜ் டோர்னமெண்ட்டை நடத்தக்கூடிய பையன். இப்போ ஃபைனல் தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் தான் விளையாடிட்டே இருக்காங்க. மேட்ச் முடிஞ்சிடுச்சு. பிரைஸ் தானே கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்திருந்தேன். எனக்கு அந்த பொன்னாடெல்லாம் பொத்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஷையா இருந்துச்சு. இவ்வளோ பேர் மத்தியில நான் ஃபர்ஸ்ட் டைமா நமக்கு ஒரு பொன்னாடை, அதாவது போர்வை போத்துரு போத்தும் போது கொஞ்சம் ரொம்பவே எனக்கு ஷையா இருந்துச்சு. வீடியோல ஸ்டார்டிங்ல வந்திருந்தாங்களா அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாவது வந்தவங்க ஃபோர்த்து ப்ரைஸ், அப்புறம் மூணாவது வந்தவங்க தேர்டு ப்ரைஸ், அப்புறம் லாஸ்ட் வந்து இப்போ இருக்கிறாங்க இவங்க செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. எனக்கு ஒரு பொன்னாடை கிடைச்சல. அந்த பொன்னாடை இந்த மேட்ச் நடத்திருந்தாலும் அந்த பையனுக்கே நான் போட்டு விட்டுட்டேன். இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் இந்த பையன். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து உங்களுடைய கருத்துக்களை இதுல பதிவு பண்ணுங்க.
ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. எங்கள் ஊரில் நிறைய பசங்க உண்டு. எல்லா பசங்களுமே அந்த மொபைலில் ஃப்ரீ ஃபயர், பப்ஜி, ஏன் இவனை கூட கேட்கலாம், கிரிக்கெட் என்னன்னே தெரியாது. அப்போது இதில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஏழில் உள்ள பசங்க இவ்வளோ பேர் நிற்கிறதே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி இவ்வளோ பேர் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு சண்டே வந்து இவ்வளோ பேர் வராங்களே, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே ஃபுல்லாக ஃபோன் கையமாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோட ஓல்டு மெமரிஸ் நிறைய ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா நானும் இந்த இந்த ஸ்டேஜில் இப்படி தான் ஃபுல்லாக கிரிக்கெட் மட்டும் தான், ஸ்போர்ட்ஸு மொபைல் கிடையாது, கிரிக்கெட் மட்டும்தான்.
இந்த பசங்க, அதாவது இவ்வளவு பசங்க இருக்காங்களே, அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு இவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்த என்னை இங்க கூப்பிட்டுருந்தாங்களே அந்த பையனுக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்றேன் காய்ஸ்.